என்னைக்காவது சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். கடாயில் வாங்கின சிக்கனை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, 1 teaspoon garam masala, 1 teaspoon மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கஸ்தூரி மேத்தி வேணும்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். இதில் தயிர் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தயிர் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும் சிக்கனுக்கு. தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதை நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் மூடி போட்டு நீங்கள் வேக விடுங்க. அதுலேயே தண்ணி விட வேண்டாம். அதில் சிக்கன்லேருந்து தண்ணியே வெளியே வந்துடும். அந்த தண்ணியிலேயே அது வெந்துருச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சிக்கனை நான் ஸ்பூன்லேயே கட் பண்ணுறேன், அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ உங்களுடைய சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.